ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் சுவாரஸ்யமாக மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்களுக்கான வீடியோ. ஸோ இந்த வீடியோவை மீன ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள்ங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ இன்ட்ரோவில் வந்து பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தற்போது அடுத்த ஒரு புதிய அத்தியாயமானது ஆரம்பமாக போகுது. இந்த அத்தியாயம் ஆரம்பமாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை வந்து பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன அடுத்த அத்தியாயத்தில் பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அடுத்த அத்தியாயங்கிறது கிரகநிலைகள் மூலிமா ஏற்படக்கூடிய பலன்கள் தான். ஆக்சுவலி அடுத்த அத்தியாயம் ஆரம்பமாகுதுன்னு சொன்னால அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் 3 மாதம் முடிந்து 4வது மாதமானது ஆரம்பிச்சிருக்கு. 4வது மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய பலன்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதுதான் அடுத்த அத்தியாயங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். அடுத்த அத்தியாயம் என்று சொல்லக்கூடிய உங்களோட ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஆடி மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதத்துக்குன்னு ஒரு சில தனி சிறப்புகள் வந்து இருக்குது. ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆடி மாத பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஆடி மாதத்துடைய சிறப்பு குறிப்புகளை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது ஆடி மாதம் பிறந்தது தாட்சாணியமானது ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முதல் மார்கழி வரை தாட்சாணிய காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். அப்புறம் ஆடி மாதத்தை கணக்கிட்டு தான் பண்டிகைகளுடைய தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுர வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் 12 நாட்களில் அம்மனுடைய ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். அரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆறு நம்ம ஜீவ நாடியாவதால் இந்த ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக இருக்கு.
அப்புறம் ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். அப்புறம் தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் தான் அதிகபட்ச அளவு அம்மன்களுக்கு கோவில்களில் திருவிழா நடக்கிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் மாதம் என்று கூட சொல்லலாம். அதாவது ஆடி மாதத்தை அம்மன் மாதம் என்று சொல்லலாம். கேரளாவில் ஆடி மாதத்தை கஷ்டமான மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறாங்க. அப்புறம் ஆடி அமாவாசையில் மறைந்த முன்னோர்களுக்கு பிதிர் கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் பித்திருக்களுக்கு கடன் கொடுத்த பலன் கிடைக்கும். அப்புறம் ஆடி பௌர்ணமி தினத்தன்று ஐகிரியவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். அப்புறம் தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதம் ஆடியில் படைப்பது ஐதீகம். அப்புறம் ஆடி மாதம் சுக்ல ஜசமியில தான் திக் தேவதை விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்களை வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாதம் சுக்லபட்ச ஏகாதசி வரை உபவேஷம் இருப்பது குடும்பத்தில் அமைதி ஏற்படுத்தும். அப்புறம் ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உள்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடப்படுது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவில்களில் எலுமிச்சம்பழக்கு விளக்கேற்றினால் கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சை பழக்கு விளக்குகளை ஒருபோதும் ஆடியில் வீட்டில் ஏற்றக்கூடாது. அப்புறம் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாத வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். அப்புறம் கன்னியாகுமரி மாவட்டம் தேவாலயம் என்ற ஊரில் முருகன் கோவில் இருக்குது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூட கூடையாக மலர்கள் கொட்டி மலர் அபிஷேகம் செய்வாங்க. இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில மலர் முழுக்க அழகு வேல்முருகனுக்கு என்று சொல்வாங்க. அப்புறம் ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருள்வார். அப்புறம் ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். அப்புறம் ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதிங்கிறது ஏற்படும். அப்புறம் ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மன உருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். அப்புறம் ஆடி மாதம் சுக்ல துவாதாதிசியில மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று நம்மளால் முடிஞ்சதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். அப்புறம் ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதசியில் பார்வதி தேவி நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். அப்புறம் கஜேந்திரன் என்ற யானையை முதலை கவ்விய போது அந்த யானை ஆதி மூலமே என்று கதறிய உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி யானையை காப்பாற்றினார். இதனை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. அப்புறம் ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அப்புறம் தஞ்சாவூரில் நிசும்பசூதனி உக்ர காளியம்மன் கோவில் இருக்குது. ஆடி 18ஆம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் அங்கு ரொட்டி ஆட்டுக்கறி படையிலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்திருக்கிறாங்க. அப்புறம் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபட்டால் வீட்டில் செல்வங்கிறது சேரும். அப்புறம் ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை அவகானம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். அப்புறம் ஆடி மாதம் குத்து விளக்க லக்ஷ்மியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் செய்ய வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம் சக்கரை பொங்கல் வைத்து வணங்க வேண்டும். அம்மனை வழிபாடு செய்யும்போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமத்தை பூஜையில் சொல்லணும். ஆடி மாதம் இந்த மாதிரி சிறப்புகள் நிறைய இருக்குது. இந்த சிறப்பு பூஜைகளை செய்தாவே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இதுதான் ஆடியில் ஸ்பெஷல். ஸோ இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆடி மாத பலனை வாங்க பார்க்கலாம். ஸோ பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. காரியமே கண்ணாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியின் விளிம்பில் சென்று முழு வெற்றியடையாமல் இருந்து வந்த நிலை மாறும். உடல்நிலை சீரான நிலையில இருக்கோ. சிலருக்கு கண் கோளாறுகள் இருந்தால் அது நீங்கோ. பேச்சை பாதியாக குறைப்பது நல்லது. நீங்கள் சொல்லாததெல்லாம் சொன்னதாக சொல்லி வம்பிழுக்கக்கூடிய மனிதர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கலாம். அதனால் வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் வாகனம் இயந்திரங்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது கவனம் தேவை. மெயினாக வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு பணியிட மாறுதல், பணி உயர்வு இதெல்லாம் வந்து கிடைக்கும். பணம், நகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு யாருக்கும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி எச்சரிக்கை தேவை. நன்கு விசாரித்து எதையும் செய்யணும். எங்கும் வந்து பயணம் செய்யறதுக்கு முன்னாடி மிகுந்த முன்னேற்பாடு செல்லணும். இல்லைன்னா உங்களுக்கு அதில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் பேசுவதற்கு முன் நன்கு யோசித்து பேசுங்க. பண விஷயங்களில் மிகவும் கரராக இருங்க. தேவையற்ற வீண் ஆடம்பர செலவுகளை குறைங்க. தைரியம் பிரகாசிக்கக்கூடிய காலம் இது. ஆனால் அசட்டு தைரியம் வேண்டாம். தாயார் தாய்வழி உறவினர்களோடு உறவுகள் மேலோங்கோ. வீடு மனை வாகன ஆபரணங்கள் யோகம் கூடி வரும். அதுக்கான காலமாக இருக்கு. இந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சற்று எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் தவிர்க்க வழிவகை செய்யும். அரசியல்வாதிகள் கவனத்தோடு செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெற முடியும். உங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது.
பெண்களுக்கு பிள்ளைகள் படிப்பில் கவனம் தேவை. பிள்ளைகளோடு தேவையற்ற வீண் வாதங்களில் ஈடுபட வேண்டாம். உடல்நிலையில் சீரான நிலை இருந்தாலும் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மாணவ மாணவிகள் படிப்பில் சாதனைகள் புரியலாம். ஆனால் சோம்பல் கூடவே கூடாது. எதிர்காலத்துக்கு தேவையான முதலீடுகளை வீட்டுள்ளவர்களோட ஆலோசிப்பது நல்லது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.